எப்போ மோசேயின் முகம் பிரகாசம் அடைந்திருந்தது அப்படின்னு சொல்லுகிற போது அந்த வார்த்தை சொல்லுகிறது, அவன் தேவனோடு கூட என்ன செய்தானா, பேசுகிற ஒரு அனுபவம். ஆண்டவரோடு கூட நேரம் எடுக்கிறான். போய் உட்கார்ந்து 40 நாள் ஆண்டவர் சமூகத்தில் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் ஆண்டவரோடு கூட என்ன செய்கிறான், நேரம் எடுக்கிறான். அவரோடு கூட அவரை ஆராதித்து அவரை தொழுது கொண்டு அவரை மகிமைப்படுத்தி நேரம் எடுத்த போது என் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனுடைய முகத்தை என்ன செய்தாரா, பிரகாசமடைய செய்தார். எப்போ நாம் பிரகாசம் அடைவோம்னு சொன்னா தேவனோடு கூட கொஞ்சம் என்ன செய்ய வேண்டுமா, நேரம் எடுக்கணும். ஆண்டவர் சமூகத்தில் உட்காரணும். ஆண்டவரோடு கூட என்ன செய்யணுமா, நேரம் எடுக்கணும். அவரை மகிமைப்படுத்துகிற போது, அவரை உயர்த்துகிற போது, அந்த தேவ பிரசன்னம் நம்மிலே வருகிற போது, ஏன்னா மாறப்படித்தான் சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேலே என்ன செய்வாரா, கிருபையா இருப்பார். தம்முடைய முகத்தை உங்கள் மேலே பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம். பாருங்க, எப்போ தேவ சமூகத்தில் நீங்கள் அமர்ந்து காத்திருக்கிறீர்களோ அப்பொழுது கர்த்தர் உங்களுடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணுவார். அது மாத்திரம் அல்ல, பிலிப்பியர் 2:14 சொல்லுகிறது, வசனத்தை பிடித்து கொண்டு வசனத்தால் வசனத்தின்படி வாழுகிற ஒரு வாழ்க்கை உங்களை பிரகாசிக்க வைக்கும். அது சொல்லுகிறான், சூடர்கள் இப்படியா இருக்கிறது, உலகம் இப்படி இருக்கிறது, இவைகளுக்கு நடுவில் தேவ பிள்ளைகள் எப்படி இருக்கணுமா, கோணலும் மாறுபாடான இந்த சந்ததிக்கு நடுவில் ஜீவ வசனத்தை மாத்திரம் பிடித்து கொண்டு ஓடுகிற போது நீங்கள் எப்படி இருப்பீங்களா, சுடர்களைப் போல பிரகாசிப்பீர்கள். வேத வசனத்தின்படி வாழ்ந்தாக வேண்டும். ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். வசனத்தை கொண்டு வசனத்தின்படி நீங்கள் வாழுகிற போது ஆண்டவர் என்ன செய்வாரா, உங்கள் வாழ்வை பிரகாசிக்க வைப்பார். சுடர்களைப் போல என்ன செய்வீர்களா, பிரகாசம் அடைவீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மூன்றாவது தானியேல் 9:17 சொல்லுகிறது, ஒரு பரிசுத்த வாழ்வுக்காக தேவ சமூகத்திலே போராடி ஜெபிக்கிற ஜெப வாழ்வு. அவன் பாருங்க, ஆண்டவர் சமூகத்தில் சொல்லுகிறான், இப்பொழுதும் எங்கள் தேவனே, நீர் உமது அடியானுடைய விண்ணப்பத்தையும் அவனுடைய கெஞ்சுதலையும் கேட்டு, பாருங்க, நான் சொல்லுகிறான், பாழாய் கிடக்கிற உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தின் மேல் ஆண்டவரின் நிமித்தம் உமது முகத்தை பிரகாசிப்பிக்க பண்ணும்.
நீர் உமது அடியானுடைய விண்ணப்பத்தையும் அவனுடைய கெஞ்சுதலையும் கேட்டு பாழாய் கிடக்கிற பரிசுத்த ஸ்தலத்தின் மேல் ஆண்டவரின் முகத்தை பிரகாசிக்க
அவனுடைய ஒரே ஜெபம் அதுதான், ஆண்டவரே உமக்காய் வாழ வேண்டிய நாங்கள் இப்போ எப்படி இருக்குதாம்? பாழாய் கிடக்கிற பரிசுத்த ஸ்தலம்னு சொல்லுகிறான். பாழாய் கிடக்கிறது. இதை கொஞ்சம் என்ன செய்யுங்க, உங்கள் முகத்தை மாத்திரம் பிரகாசிப்பிக்க பண்ணும். எப்போ பிரகாசம் அடைவோன்னு சொன்னா தேவ சமூகத்துல அந்த வாஞ்சை தாகத்தோடு கூட ஜெபிக்கிற போது. அடுத்த அடுத்த வசனங்கள் சொல்லுது, ஆண்டவரே கேளுங்கப்பா, எங்கள் விண்ணப்பத்தை என்ன செய்யும், கேளுங்க, கவனிங்க, உதவி செய்யுங்க. நாங்கள் இவ்வளோ பிரச்சனைகளோடு கூட இருக்கிறோம். ஒன்றின் பின் ஒன்றாக தேவ சமூகத்திலே தன்னை அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெப வாழ்வு நம்ம என்ன செய்யுமா, பிரகாசிக்க வைக்கும். ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். நீ பிரகாசம் அடைய வேண்டுமானால் தேவ சமூகத்தில் என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா? ஒன்று, அவர் சமூகத்தில் அவரை தொழுது கொள்ளுகிறவர்களாய், அவரோடு கூட நேரம் எடுக்கிறவர்களாய், அவரை ஆராதிக்கிறவர்களாய், அவருடைய வார்த்தையின்படி வாழுகிறவர்களாய், அவர் சமூகத்தில் பரிசுத்தத்துக்காக ஜெபம் பண்ணுகிறவர்களாய் இருக்கிற போது கர்த்தர் நம்ம என்ன செய்கிறாரா, பிரகாசிக்க வைக்கிறார்.